மிஸ்டர் சிவபிரகாஷ் இந்த உங்க ஊரை சேர்ந்தவர், அவர் என்னை தொடர்பு கொண்டாரு. ஒரு சில பிரச்சனையெல்லாம் என்கிட்ட சொன்னாரு. நான் உடனே என்னைக்கு சொன்னனோ அதுக்கு அடுத்த நாளே கிளம்பி வந்தேன். அடுத்த நாள் ஒரு நாளுக்கு தள்ளி நான் கிளம்பி வந்திருக்கேன். இந்த கோயிலை பார்வையிடுத்து ரொம்ப பழமையான கோயில், புராதன கோயில். அந்த புராதனத்தினுடைய கேரக்டர் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. அழிக்கப்பட்டு புதுசா டார் டிராப் கலர்ஸ் எல்லாம் போட்டு நல்ல கம்ப்ளீட்டா barbaric vandalism has done its worstன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கம்ப்ளீட்டா பண்ணிட்டாங்க. உள்ள இருக்கக்கூடிய நிறைய அந்த கோஷ்ட தெய்வ தெய்வங்கள்லாம் நிறைய இருக்கும் அந்த கருவறையை சுத்தி, அதெல்லாம் புதுசு இருக்கு. பல அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரிஜினல் ஆன்டிக் ஐடல் எல்லாமே களவாடப்பட்டு வெளியே போயிடுச்சு. அது யாருக்கும் தெரியல. என்ன காரணம்னா அது போது போன அந்த அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லை, அறிவும் இல்லைன்னு சொல்லலாம். மொத்தத்துல இருக்கட்டும். இதெல்லாம் போக இந்த கோயில்ல ஒரு ஒரு last year sir last year வந்து பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் மோடி வந்தாங்க. லாஸ்ட் இயர் நினைக்கிறேன், ஆர் பிஃபோர் லாஸ்ட் இயர். தமிழ்நாட்டில் வந்து கோயில்களுடைய சொத்துக்கள்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சொன்னாரு. அதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிஸ்டர் ஸ்டாலின் கூட எதிர்ப்பா ஒன்று சொன்னாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருக்கட்டும், யார் எது சொன்னாலும் இருக்கட்டும். ஆனா மிஸ்டர் மோடி சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு வந்து இந்த கோயில் வந்து ஒரு உண்மையை எடுத்து வைக்குது. ஆமா, அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் உண்மைதான் அப்படிங்கிற இந்த கோயில்ல நடந்த குற்றச்சாட்டுகள் உள்ள உள்ள செயல்பாட்டுல நான் எடுத்து சொல்றேன். இவர் தான் அந்த குற்றத்தை கண்டுபிடிச்சவர். என்ன குற்றத்தை கண்டுபிடிச்சாரோ இந்த கோயில்ல அவங்க செஞ்சவங்க செயல் அலுவலர் சொல்லுவாங்க, எக்ஸிகூட்டிவ் ஆபீசர், எக்ஸிகூட்டிவ் ஆபீசர்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு பேர் ஆங்கிலத்துல. அந்த எக்ஸிகூட்டிவ் ஆபீசருக்கு அந்த எக்ஸிகூட்டிவ் ஆபீசருக்கு தண்டனை வந்து அந்த குற்றச்சாட்டுக்கு தண்டனை பாத்தீங்கன்னா, சார் இது எதுக்கு சார் இன்டர்வியூ எடுக்கிறீங்க?
இல்ல சார், எங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கு.
வேற ஒருத்தர் எடுக்கிறாங்க.
வேற ஒருத்தர் எடுத்தாங்கன்னா
அப்படியா சார்?
வேற ஒருத்தர் ரிப்போர்ட்டர் தவிர ரிப்போர்ட்டர் அல்லாத ஒருத்தர் எடுக்கிறாங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, யூடியூப் போடுவாங்க, எங்களுக்கு சிக்கல் வரும். அதனால தான் எடுக்க மாட்டாங்க.
எடுக்கட்டும் பாவம், போயிட்டு போறாங்க பாவம், கோச்சுக்காதீங்க. சரி ஆ சரி, அது எதுவும் சொல்லணுமா நானு? அதனால அந்த குற்றச்சாட்டுக்கு உண்மை அது சாட்சியத்தை இந்த கோயில் கொடுத்துருக்கு. என்ன காரணம், என்ன குற்றம் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டுல இந்த கோயிலுடைய சொந்த சொத்துக்கள், இந்த சொத்துக்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றதை காட்டிலும் முதல்ல கையாடல் பண்ணியிருக்காரு. இந்த சொத்தை கையாடல் பண்ணியிருக்காரு. கோயில் சையார எப்படி இந்த கையாடல் பண்ணணும்னா இன்னொரு குற்றத்தை அவர் பண்றார். என்ன குற்றம்னா நம்பிக்கை மோசடி குற்றச்செயலி அவங்க பண்ணியிருக்காங்க. யாருன்னா எக்ஸிகூட்டிவ் ஆபீசர். எக்ஸிகூட்டிவ் ஆபீசர்னா செயல் அலுவலர், இந்த கோயிலை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது இவருடைய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு உண்மை, நான் பார்த்துட்டேன், எனக்கு முழுக்க முழுக்க அது உண்மை. எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டுல மொத்த சொத்து இந்த கோயிலுக்கு வேண்டிய பணம் தொகை, கோயிலுடைய தொகை எவ்வளவுன்னா இருபத்தி ஒன்பது லட்சம் பதினேழு ஆயிரம் ஐநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா ஒரு ஐம்பது பைசான்னு சொல்லி வருது. இந்த பணத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னா இவர் இல்ல, நான் இல்ல, நீங்க இல்ல, யாரும் இல்ல, இதே துறையை சேர்ந்த, எந்த துறை, அறநிலையத்துறையை சேர்ந்த தணிக்கை அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஆடிட் ஆபீசர்ஸ் அவங்களே கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல கண்டுபிடிச்சு கமிஷனர்ட்ட கொடுத்திருக்காங்க.
அறநிலைத்துறை கமிஷனர்கிட்ட கொடுத்து போயிடுச்சு. ஆனா கமிஷனர் என்ன செஞ்சுட்டாங்க, ரெண்டு நடந்திருக்கணும். ஒண்ணு அவர் தூங்கி இருக்கணும், பெர்மனண்டா தூங்கி இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த குற்றச்சாட்டை பார்த்துட்டு அவரு இதெல்லாம் பரவாயில்லன்ட்டு போயிருக்கணும். பரவாயில்லன்னு போறதுக்கு இது வந்து பிழை அல்ல, பிழைனா தவறு அல்ல, தப்பு அல்ல. அப்ப சட்டத்துல தண்டிக்கக்கூடிய குற்றம் தான். எவ்வளவு அளவுக்கு தண்டனைனா இருபது வருஷம் இதுக்கு தண்டனை உண்டு. அப்படின்னா லைஃப் தண்டனை, அப்படின்னா ஆயுள் தண்டனை. சாதாரணமா எடுக்க முடியும் கொலை குற்றத்துக்கு தான் ஆயுள் தண்டனை சொல்லுவாங்க. ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்க போய் பாத்தீங்கன்னா பழைய சட்டம் நானூத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா அதே இந்த இந்த குற்றத்தை பிரைவேட்ல இருக்கக்கூடிய ஒரு மேனேஜர் பண்ணாருன்னா அவருக்கு ஆறு வருஷம் தான். ஆனா பப்ளிக் சர்வெண்ட், பப்ளிக் சர்வெண்ட்னா நம்ம கோயில் சொத்துல இருந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆயிடுறாங்க எக்ஸிகூட்டிவ் ஆபீசர். அதனால அவங்களுக்கு லைஃப் சென்டென்ஸ், அப்படி இல்லைன்னா பத்து வருஷம் தண்டனை. இப்படிப்பட்ட குற்றத்தை தண்டு பண்ணிருக்காங்க மூன்று செயலாளர். பேர் என்ன சொல்லுங்க? ஒருத்தர் சந்திரன்,
சந்திரன், முத்துசாமி, கங்காதரன்.
அப்படி மூணு பேர் மேல செஞ்சிருக்கு. இந்த மூணு பேர்ல ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்ப சஸ்பெண்ட் பண்ண உடனே பிரஸ் என்ன சொல்லுவாங்க, சார் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அப்புறம் சார்ஜ் கொடுப்பாங்க, அப்ப அவங்களுக்கு ப்ரொமோஷன் தடம், வெரி குட் அப்படின்றவங்க. ஆனா இவைகளுக்கு இவைகள் எல்லாமே இப்போ ஒருத்தர் இதே எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் கொலை பண்ணிட்டாரு, இன்னொரு எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் வந்து ரேப் பண்ணிட்டாரு, உடனே துறை நடவடிக்கைன்னு சொல்ல, துறை நடவடிக்கை எடுத்து அது உங்க தலைவி உங்களுடைய பிரச்சனை. ஆனா துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய குற்றச்செய்தி இது பிழை அல்ல, இது குற்றனால இது மேல வழக்கு பதிவு செஞ்சு நீதிமன்றத்துக்கு தெரிவிச்சிடும். அந்த நீதிமன்றத்துக்கு இவங்க இன்ன வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கண்டுபிடிச்சிருக்காங்க.
இருபத்தி ஒண்ணுல
ஆனா இந்த ரெண்டு வருஷமா நீதிமன்றத்துக்கு தெரியாம மறைச்சுக்கிட்டே வர்ற அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு ஆள், யாரோ ஒரு ஆள், மிகப்பெரிய ஆளு இந்த துறையில இருக்கிற ஆளு, அதிகாரிகளா இருக்கலாம், மந்திரியா கூட இருக்கலாம், இதை மறைங்க, இதை கொண்டு வராதீங்கன்றாங்க. எனக்கு கிடைச்ச தகவல் இது எல்லாமே உங்களுக்கும் தெரியுங்கிற மாதிரி எனக்கு சொன்னாங்க. ஆனா உங்களால முடியல அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்டேன். காரணம் உங்களுக்கு ஒரு பிரஷர் வந்ததா சொல்லணும். ஆனா இப்ப இந்த குற்றச்சாட்டுகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதை ஒண்ணு நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஒரு நடவடிக்கை அல்ல இந்த குற்றத்துக்கு. அப்படின்னா நம்பிக்கை மோசடிக்கு பதினாலு வருஷம் லைஃப் இல்ல டுவெண்ட்டி இயர்ஸ், அது குறைஞ்சபட்சம் பதினாலு வருஷம். இது எவ்வளவு ரூபான்னு தான் ஏற்கனவே சொல்லிட்டோம். எப்படி எப்படி எல்லாம் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, வாழை மரம் கட்டியிருக்காங்க சொல்றாங்க. மூணு விழா கட்டுறது, அந்த மூணு விழா டோனார் தான் கொடுக்கணுமா?
மூணு விழா தான் கோயில்ல
மூணு விழா தான் கோயில்ல பண்ணணும். ஆனா மிச்ச விழா எல்லாமே யார் பண்ணுவாங்க?
டோனர் உபயதாரர்.
உபயதாரர்கள் சொல்லக்கூடிய டோனார், கொடையாளர்கள் செய்வாங்க. அந்த இந்த வாழை மரத்தை கட்டினதாக சொல்லி கிட்டத்தட்ட அந்த வாழை மரம் யார் கட்டுறா? யாரோ ஒரு கான்ட்ராக்டர் வந்து கட்டுவார்ல, அவருக்கு தானே பணம் கொடுக்கணும். அவருக்கு பணம் கொடுத்தது எல்லாமே உபயதாரர்கள், ரைட்டா? ஆனா இந்த எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் என்ன செஞ்சிருக்காரு, அவருக்கு கொடுக்காம கொடுக்கற மாதிரி இல்லாம தன்னுட்ட வேலை பார்க்கக்கூடிய ஸ்வீப்பர், வேலைக்காரன், அப்புறம் கணக்கு எழுதுறவன், அப்புறம் வாட்ச்மேன், இவங்களுக்கெல்லாம் போட்டு எத்தனை லட்சம்? ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் அவர்கிட்டே செக்கை கொடுத்து அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிற அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பார்.
ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொன்பது.
யாருக்கு? அந்த வாட்ச்மேனுக்கு கொஞ்சம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மேல அதிகாரி கொடுக்கணும்பா, இல்லாட்டி வேலையை காலி பண்ணி மிரட்டி வாங்கியிருக்காரு. அது மாதிரி எத்தனை முறை நடந்திருக்கு?
இருபத்தெட்டு முறை.
இருபத்தெட்டு முறை நடந்தது. பெரிய குற்றம் சார், சத்தியமா நீங்க எல்லாம் கேள்வி கேட்க முடியாது. இதுல மாட்டினா மாட்டிக்கிடுவோம் நம்ம. இதுல வந்து உண்மைத்தன்மைக்கு பேச்சுக்கே இடம் இல்லை. Because இதை கண்டுபிடிச்சவன் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆடிட்காரன், நம்ம வேற டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்ல. ஆனா இப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட் இன்ன வரைக்கும் அவர் கொடுக்காம தலைகுப்புற ரிப்போர்ட்டை கொண்டு போய் எஸ்பி கிட்ட கொடுத்துட்டார். எஸ்பி இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச எஸ்பி எஸ்பி எல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய வேலையெல்லாம் வேற வேலை. முன்னாடி மாதிரி தொழில் ரீதியான எஸ்பி எல்லாம் என்னால பார்க்க முடியல. இது மாதிரி குற்றச்சாட்டுகள் நடந்துச்சுன்னா விரட்டி பிடிப்போம் நாங்க. எங்க மாதிரி ஆளுங்க கோபநாய் மாதிரி பிடிச்சு கொண்டாந்து நேரடி எஃப்ஐஆர் போட்டு யாரை விசாரிக்க மாதிரி விசாரிச்சு நேரம் எல்லாம் கம்மி பண்ணிட்டு இருப்பாங்க. மூணு ஈவோவும் கம்மி பண்ணிட்டு இருப்பாங்க. சஸ்பெண்ட் ஆயிருக்காங்கிறது கணக்குல வர அது ஒன் துறை ரீதியா எடுக்க வேண்டிய நடவடிக்கை, இது வேற. ஆனா சட்டப்படி தூக்கி உள்ள வச்சிருப்போம், இன்ன வரைக்கும் உள்ள வைக்கல. என்ன காரணம்? ஜாயின்ட் கமிஷனர் உயிரோட இருக்காரா இல்லையாங்கிறது டவுட். அப்ப உயிரோட இருந்தாருன்னா அவர் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு மேல இருக்கக்கூடிய கமிஷனர் உயிரோட இருந்திருக்காரா இறந்துட்டாரா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணும். இறந்துட்டாருன்னா பரவாயில்ல, உயிரோட இருந்தாருன்னா அவரும் இதுல நடவடிக்கை எடுக்கல. எடுக்கலன்னா என்ன காரணம்? ஒண்ணு கைமாற்று, இல்ல வேற ஏதாவது எக்ஸ்சேஞ்சு. அப்படி இல்லைன்னா குற்றத்தை எதுக்கிட்டு நடக்கிறத பாத்துக்கலாம் அப்படின்னு. இல்லைன்னா அவருக்கு ஏதாவது பெரிய பெரிய மந்திரிமார்கள் உத்தரவு கொடுத்து அதில் நடவடிக்கை தான் வரலாம், பாத்துக்கலாம். ஹைகோர்ட் தானே போவாங்க. போகும்போது நம்மளுடைய state public prosecutor, additional advocate, பெரிய பெரிய அதிகாரிகளை வச்சு நம்ம பேசி நம்ம பாத்துக்கலாம், அதிகாரிகளை காப்பாற்றுவோம்னு சொல்லியிருக்கலாம். வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனா மொத்தத்துல கோயிலோட சொத்து மொட்டை எத்தனை கோயில் எத்தனை லட்சம்? இருபத்தி ஒன்பது கால் கோடிக்கு மேல இருபத்தி ஒன்பது லட்சம், அப்புறம் பதினேழாயிரம், அதுக்கு அடுத்தது ஐநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா. இன்னும் பை ஐம்பது பைசாவை கூட விடல. கணக்கு நான் போட்டல. ஆடிட் ஹெச்ஆர்என்சில வேலை பார்க்குற ஆடிட்காரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிப்போர்ட் கொடுத்துருக்கான். ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், ரெண்டு வருஷம் ஆயிருச்சு, எழுநூறு நாள்ல நடவடிக்கை எடுக்கலன்னா இது துறையா? இதை மூடுறதா வேணாமா? இது சுடுகாடா? இதை போய் கோயில்ல விடலாமா? இந்த மாதிரி குற்றவாளிகள் எல்லாம் கோயில்ல விட்டு இதே குற்றச்செயல்கள்லாம் வேற எங்கேயாவது நடந்தா விடுவாங்களா? இது வழிபாட்டு தலங்கள்ல இந்துக்கள் வந்து எல்லாரும் சைவர்களும் வைணவர்களும் சாமியை கும்பிட்டுட்டு தனக்கு எழுந்ததை காசை போட்டுட்டு வெளியே தெரியாம அமைதியா போயிட்டு இருக்கவங்கள வேணும்னே அவங்கள அவங்க ரொம்ப அமைதியா இருக்கிறதுனால அவங்கள மொட்டை அடிக்கிறார். இந்த இந்த மாதிரி குற்றச்செயல்களை நீங்க உடனடியா மந்திரியினுடைய நாலேஜ் கொண்டு போகணும். தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. மந்திரிக்கு கொண்டு போய் இப்படி சொல்றாங்க, ஏற்கனவே ரெக்கார்ட்ல இருக்கு, மிஸ்டர் பொன்மாணிக்கல் சொல்றாங்க, அதை கொஞ்சம் பாருங்க. என்னன்னா கொள்ளையடிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட சொல்லுங்க. எந்த சொத்தை? கோயிலோட சொத்தை கொள்ளையடிக்க வேணாம். எந்த சொத்தை? கோயில்னா இந்து கோயிலோட சொத்தை கொள்ளையடிக்க கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட சொல்லு. வாய்மொழியா போடாத, கமிஷனருக்கு சொல்லி ரைட்டிங்ல ஒரு சர்க்குலர் மெமோரண்டம் போட சொல்லுங்க. இது போக ஏற்கனவே இது மாதிரி நீ கொள்ளையடிக்கிறேன்னு சொல்லி தான் ஏற்கனவே நிர்வாக வரின்னு சொல்லி பணம் வாங்குறாங்க. ஏற்கனவே நிர்வாக வரின்னு சொல்லி ஒரு வருடத்துக்கு கோயில் மேல வரி போடுறது இந்த அரசாங்கம் போடுது, போன அரசாங்கம் போடுறான். கோயில் மேல வரி போடலாமா?
எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் வரி போடலாம், நில வரி போடலாம், மற்ற வரி போடலாம், சானிடேஷன் வரி போடலாம். ஆனா கோயிலுக்கு வரி போட்டு நானூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் போட்டு பத்தலன்னு இன்னொரு ஒரு எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாயும் போட்டு போட்டு கொள்ளையடிக்கிறாங்க. இதெல்லாம் போட்டு இன்னொரு ஒரு ஃப்ராட் ஒண்ணு பண்றாங்க பழைய அரசாங்கம், இந்த அரசாங்கம். என்ன ஃப்ராட் அப்படின்னா, ஏற்கனவே நிர்வாகத்துக்குள்ளதான் கணக்கு வருது, தணிக்கை தனியா செய்யறேன்னு சொல்லிட்டு கணக்கு பாக்குறேன், தணிக்கை போக்குறேன், அதுக்கு ஒரு இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் இவங்க பண்றாங்க. பழைய அரசாங்கம் இருநூத்தி பதினேழு கோடி ரூபாய் போட்டிருக்காங்க. பழைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து முன்னூத்தி இருபத்தி ஏழு கோடியே ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் போட்டிருக்காங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி கோடியே இருபத்தி எட்டு லட்சத்தை அவங்க நிர்வாக வரின்னு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பழைய அரசாங்கம் நானூத்தி இருபது கோடின்னு போட்டு பதினாறு லட்சத்தை நிர்வாக வரியா போட்டு கோயில்ல இருந்து பெரட்டி எடுத்துட்டு போறாங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நானூத்தி இருபத்தி எட்டு கோடி போட்டு பத்தலன்னு அடிஷனலா எண்பத்தி ஏழு லட்சத்தை வரை எடுத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வரி. கோயில் மேல போட்ட வரிய பத்து நூறு இந்துக்கள் எடுத்தோம்னா தொண்ணூத்தி ஒன்பது இந்துக்களுக்கு தெரியல. உம்பட பட்டைய போட காசை போட போகுது. இப்ப இந்த மாதிரி அறியாத நிலையில இருக்கிறது வந்து நான் யாரையுமே குறை சொல்லல, எங்க சமயத்தை சேர்ந்த இந்துக்கள் தான் கொலை செய்ய கொலை செய்ய கொலை செய்யப்படுவ குறை குறை சாட்டப்படுறதுக்கு லாயக்கானவர். அவங்களுக்கே தெரியல. இவ்வளோ வரிய போட்ட பிறகு இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி தணிக்கை வரி, அப்ப மொத்தம் சேர்த்தா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நம்மள்ட்ட போடுறாங்க. மாசத்துக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கோயிலுக்கு போடுறாங்க. போட்ட பிறகு வரி போட்டு எடுத்த பிறகு அவங்க என்ன செய்யணும்? அந்த நிர்வாகத்தை நடத்தணும், கம்ப்யூட்டர் ஸ்பாட் பாட் வாங்கணும், கார் வாங்கணும், கார்ல இருக்கிற பெட்ரோல் போட்டுக்கிறணும், எல்லாமே அவங்களுடைய செலவு தான். பென்ஷன் டிஏ இல்ல, அதெல்லாம் இல்ல. அப்ப இதெல்லாம் எடுத்த பிறகு ஒரு பைசா கூட இதுல இருந்து எடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் உங்களுக்கு போடுறாங்க, அரசாங்கம் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் உங்களுக்கு போடுது, போட்டு வாங்கிட்டு போயிடுச்சு. போட்ட பிறகு எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றா, இல்ல இல்ல எங்க டிபார்ட்மெண்ட் ஒருத்தர் செத்து விட்டார், ஷாக் அடிச்சு, அதுக்காக இந்த ஏரியால செத்தாரு, இந்த ஏரியால இருக்கிறவங்களுக்கு மட்டும் அடிஷனலா ஒரு டாக்ஸ் போடுறோம், ஒவ்வொரு வீட்டுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபான்னு விடுவீங்களா அடிப்பீங்களா? புரியலையா? விடுவீங்களா? விட மாட்டீங்க. அதே மாதிரி இவங்க என்ன செய்யறாங்க, ஏற்கனவே வரி எடுத்தாச்சு, எடுத்த பிறகு சின்ன சின்னதுல ரொம்ப கேவலமான நியூஸ் பேப்பர் வாங்குறேன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான ரூபா. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சாப்பாடு, என்ன அநியாயம் பாரு. இது இந்த கோயில்ல இல்ல, வேற கோயில்ல எந்த கோயில் சொல்லி கேட்க வேண்டாம். மானிய கோரிக்கைன்னு சொல்லி கவர்மெண்ட்ல செய்யறது, மானிய கோரிக்கை மண்ணாங்கட்டி கோரிக்கை ஏதாவது செஞ்சு தொலைங்க. ஆனா நீங்க உங்களுடைய சம்பளத்தில் தின்னுங்க, அப்படி இல்லைன்னா எதுல சாப்பிடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி இருக்குல்ல, அதுல தின்னு தொலைங்கன்றோம். தயவுசெய்து இதுல எடுக்காதீங்க. அந்த கோரிக்கையில என்ன எடுக்கிறாங்க, ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ஒன்பதாயிரத்தி தொ அறுநூறு ரூபாய் எடுத்து தின்று இருக்கிறாங்க. இதெல்லாம் போக இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆணையர் என்ன கமிஷனர் ஆபீஸ்ல போட்டோ எடுக்கணுமா? போட்டோ எடுக்கலன்னு நீ எடு, எடுக்காம போய் தொலை, உனக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை? என் கோயில்ல இருக்க பணத்தை எடுக்காது. அந்த பணம் எவ்வளவு எடுத்திருக்காங்க? பதினோராயிரத்தி ஐநூத்தி எழுபது ரூபாய் எடுத்திருக்காங்க. கண்ணாடி இருக்குமான்னு பாரு. அதுக்கு அடுத்தது ஜெராக்ஸ் எடுக்கணும். ஜெராக்ஸ் எல்லாம் உங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி ஏற்கனவே வாங்கிட்டீங்க. எக்கச்சக்கமான பணம் எடுத்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பணம் கொள்ளையடிக்கப்படுது கோயில்ல இருந்து.
கொஞ்சம் டோட்டலா மொத்தம் அது
கோடிக்கணக்கான பணம் என்னமா சார்? இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ரெலவெண்ட். இதை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது லட்சம், அதுக்கு அடுத்தது பதினேழாயிரம், அதுக்கடுத்து ஐநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசான்னு சொல்லி அவனுல யாரு ஹெச்ஆர்என்சி ஆடிட் பீப்புளே கொடுத்திருக்காங்க. இந்த பணத்தை இவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றணும். எந்த யார்கிட்ட இருந்து கைப்பற்றணும்? இந்த மூணு குற்றவாளி இருக்கான் இல்லையா, அவனை கைப்பற்று. போலீஸ் தான் பண்ணணும். போலீஸ் வந்து இதுல எல்லாம் கேஸ் போட மாட்டாங்க. எஸ்பி இதுல இன்ட்ரெஸ்டட் கிடையாது. என்ன காரணம்? சூப்பரண்டா போலீஸ் சொல்லுவாங்க. சூப்பரண்டா போலீஸ் கிடையாது, அவர் சூப்பரண்டு தான். போலீஸை வெட்டி எடுத்துடணும். போலீஸா இருந்தா நாளைக்கு காலையில நைட் எஃப்ஐஆர் போடணும். தூக்குடா எல்லா பயிலும் தூக்கிட்டு வரணும். அரசு காட்டி உள்ள வைக்கணும், கஸ்டடி எடுக்கணும், விசாரிக்கணும். எல்லாமே டாக்குமெண்ட்ல மாறுது. சரி, இந்த இந்த இருபத்தி ஒன்பது லட்சத்தி அவர் பணத்தை எப்படி எடுத்திருக்காரு? யார் மேல போட்டு எடுத்திருக்காரு செக்கு?
கோயில் வேலை செய்யறவங்க பணியாளர் கிருஷ்ணகுமார்,
அவங்க வேலை பாரு. யார் யார் சொல்லுங்க, பட பட படன்னு படிங்க. இப்படி எதுக்கு பேர் உத்தியோகத்தை சொல்லுங்க, படிச்சா டைம் ஆயிடும் பாவம்.
பியூன் ஒருத்தருங்க, கணனி ஆபரேட்டர்,
பியூன் மேல அவங்கள்ட்ட பணத்தை போட்டுட்டு கணினி என்ன கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் அவர் மேல போட்டு வாங்குறது.
மேளம் வாசிக்கிறவங்க.
இப்ப இங்க ஈரோட்ல இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களும் வெக்கத்துல நாணி தலையை குனியணும். கோயில கும்பிடுறீங்க, வர்றீங்க, எல்லாம் போறீங்க, உங்களுடைய பணம், நீங்க போடக்கூடிய கோயில்ல பணத்தை இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் அவன் கொள்ளை அடிக்கிறான்னா நீங்க இருந்தா நம்ம வாழ்ந்து வாழாத மாதிரி நம்ம போயிடுறோமே. இனிமேலாவது இந்த மாதிரி குற்றங்களை நடக்காம ரொம்ப கவனமா நீங்க பார்க்கணும். அப்புறம் வேற யாரு? அவ்வளவுதான், that's all.
Sir, தமிழகம் ஃபுல்லா இந்த மாதிரி எவ்வளவு மோசடி?
சார் நான் இருக்கு சார், நல்ல கேள்வி. நான் இப்போ திருப்பி இப்போ திருக்காரூர்ல நடந்திருக்கு சார், திருவாரூர்ல நடந்திருக்கு. அதுக்கடுத்தது திருக்காரூர்ல முல்லைவனநாதன் ஒரு கோயில் இருக்கு, அங்கெல்லாம் நடந்திருக்கு. பழனியில நிறைய நடந்திருக்கு. அப்புறம் இது மாதிரி நடக்கல அப்படி சொல்றதுக்கு கோயில் இல்லை சார், சத்தியம் நம்புங்க. இந்த குற்றங்கள்லாம் நடக்கல அப்படிங்கிறதுக்கு இல்ல. என்ன பிரச்சனைனா நல்ல கவனிங்க. நான் திருப்பி எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டேன், எதுக்கு அறநிலைத்துறை இவ்வளவு தூரம் சாடுறீங்க கேட்கலாம். சாடுறீங்க என்ன காரணம்? வயிற்று எரிச்ச. என்ன வயிற்று எரிச்சேன்னா, ஏற்கனவே அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு உங்களுக்கு கிளிப்பிள்ளைக்கு மாதிரி சொல்லலையா, எலக்ட்ரிசிட்டின்னு இந்த ஊர்ல உங்களுக்கு வரி போட்டுட்டாங்க. வரியை வாங்கிட்டு போயிட்டாங்க. வரி வாங்கின பிறகு டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தன் எலக்ட்ரிசிட்டி வேலை பார்க்கிற ஒரு ஆளு பிளங்க மாட்டும் போது சாக்கடிச்சு செத்து போயிட்டான் இந்த ஏரியால அப்படின்னு அடிஷனலா ஒவ்வொரு வீட்டுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா போட்டா எப்படி அதை ஏற்றுக்கொள்வோமா? பெரிய பிரச்சனை வராது. அதே மாதிரிதான் வரியை போட்டு இந்த நம்ம இந்து கோயில்கள் எவ்வளவு இருக்கு தமிழ்நாட்டுல, எல்லா இந்துக்களும் மொத்த வரி எவ்வளவு எடுக்கிறாங்க? அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடி. சத்தியம் சத்தியம் சத்தியம். அறுநூத்தி ஐம்பது கொள்ளக்காரன் கூட அடிக்க மாட்டாங்க. அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடி. இதை நீங்க சரியான ஆளா இருந்தா வேற வழிபாட்டு தலங்களுக்கு போய் நீங்க தான் கேட்கணும். நம்ம எல்லாம் நான் போக விரும்பல. அப்படி இருக்க போகும்போது ஒரு மாசத்துக்கு ஐம்பத்தஞ்சு கோடி எடுக்கிறீங்க. இவ்வளவு எடுத்த பிறகும் கமிஷனர் தஞ்சாவூருக்கு வர்றாருன்னு சொல்லி வறுத்த முந்திரி பக்கோடா வாட்டர் பாட்டில், அப்புறம் ஜூஸ், அப்புறம் பார்சல் காஃபி, இப்படி எல்லாம் சொல்லி அறு ஆறு அறுநூத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபான்னு சொல்லி எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் பொய் கணக்கு எழுதுறான். கடைசியில பார்த்தா அந்த கமிஷனர் எனக்கு தெரிஞ்சு ஒரு நேர்மையானவர்னு கேள்விப்பட்டேன், சத்தியமா கேள்விப்பட்டேன். அவர் மேல அப்படி செய்யறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. ஆனா அப்படி நேர்மையானவன் ரைட்டு, உன் நேர்மையானவன் தெரிஞ்சுட்டு உன் மேல தப்பா சொல்லி எழுதியிருக்கானா அவனை போட்டு வேணாமா சஸ்பென்ஷன்ல? இன்ன வரைக்கும் அவனை சஸ்பெண்ட் பண்ணல, அவன் மேல கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணல. எங்க பார்த்தாலும் அறநிலையத்துறை அதிகாரி மேல கேஸ போட்டுறாதீங்க அப்படி சொல்றதுனால காரணம், கிரிமினலைஸ்டு பீப்புள் டாப் லெவல்ல இருக்கிறான். அவனே கிரிமினலா இருக்கிறதுனாலதான் கீழே இருக்கிற கிரிமினல் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறான்.
Sir, இப்ப நீங்க இருக்கப்ப வெளிநாடுகள்ல திருட்டு போன அது எவ்வளவு இப்ப மீட்கப்பட்டிருக்கு?
That's the thing. சார். இதுக்கு சார்
இப்ப வந்து தமிழக அரசு இவங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு சிலை?
அது நான் சொன்னேன்னா சார், அதுக்கு முக்கியத்துவம் போய் இந்த கோயில்ல இன்னைக்கு இருக்கிறது அடி வாங்கிறோம் சார்.
இல்ல இல்ல அது இப்ப நீங்க சொல்லிட்டீங்க சார்.
சத்தியமா சொல்றேன், தனியா வேணா கேளுங்க, இல்ல உறுதியா அடி வாங்கும் சார். அது நல்ல செய்தி, நிறைய தகவலை கொடுப்பேன், பிகர்லாம் வரும். இந்த கோயில் அடி வாங்கிறோம். ஏன்னா இந்த இறைவனுக்கு நம்ம மோசம் பண்ணக்கூடாது. இதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன். மற்ற கோயில்லாம் நாடிமுத்தம்மன் கோயில்ல சொல்லியிருக்கேன். அங்கதான் கமிஷனர் பேர்ல சார் ஒரு ஈஓ எழுதுறான். நல்ல கவனி, என்ன எழுதுறான்னா வருத்த முந்திரி பக்கோடாமா அவரு. ஆனா வேற இடங்கள்ல கேட்டு பாக்குறேன், அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்றார். யாருன்னா சம் ரெட்டி, சம் ரெட்டி ஏதோ ஒரு ரெட்டி, பணிந்து பேனின்ற ரெட்டி, அது அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாது, இந்த எனக்கு அவருக்கு பழக்கம் இல்லை. ஆனா நம்பகத்தன்மை ஆளுங்க சொல்றாங்க, அந்த மாதிரி கேவலமானதான் நேர்மையானவர் வேற சொல்றாங்க. ஆனா நேர்மையானவரா இல்லையாங்கிறது என்னுடைய கணக்கு இல்லை. இது சாப்பிடலங்கிறது எல்லாரும் சொல்றாங்க. அப்ப தப்பா கணக்கு எழுதியிருக்காங்க அந்த எக்ஸிகூட்டிவ் ஆபீசர். அப்ப அவன் மேல நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்ன? நடந்த நடவடிக்கை என்ன? அவனை போட்டு தள்ள, போட்டு தள்ளதுன்னா சஸ்பென்ஷன் பண்ணிட்டு உடனடியாக எஃப்ஐஆர் போட்டு அவனை ரிமைண்ட் பண்ண வேண்டாமா? பால்ஸா கணக்கு எடுத்து பொய் கணக்கு எடுக்கிறது மட்டும் இல்லாம, அதாவது கையாடல் பண்றது மட்டும் இல்லாம நம்பிக்கை மோசடி. சார், இந்த கோயில் சொத்தை எப்படி கொடுக்குறோம்? கோயிலோட நீ வரியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டா தொலைஞ்சு தொலைங்க. ஆனா அந்த கோயில் சொத்தை அவன் கையில கொடுக்குறான். என்னன்னா, தயவு செய்து கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட எக்ஸ்பெண்டிச்சருக்கு மட்டும் இதை பண்ணி தொலை, வேற எதுக்குமே செலவழிச்சிடாது அப்படின்னு நம்பிக்கையின் அடிப்படையில கொடுத்தா நான் வாழை மரம் கட்டுறேன் அப்படின்னு பொய்யா சொல்லி வாழை மரத்துக்கு வேண்டிய கட்டினதுக்கு எல்லா எக்ஸ்பெண்டிச்சரையும் உபயதாரர்கள் சொல்ல கொடையாளர்கள் கொடுத்த பிறகு இவன் ரெண்டே முக்கால் லட்ச ரூபான்னு சொல்லி இருபத்தெட்டு நான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு எத்தனை முறை எத்தனை முறை ஒரு வாட்டி எவ்வளவு பணம்?
இருபத்தெட்டு தடவை. ஆறு ஆறாயிரம் ரெண்டாயிரம்
ஆறாயிரம் ஏழாயிரம் சொல்லி போட்டு அந்த பணத்தினுடைய செக்கை வேலைக்காரங்க பியூன்கள்ட்ட எல்லாம் போட்டு அதை கைப்பற்றி எடுத்திருக்காங்கன்னா மனுஷன் அவன்.
மூணு மூணு ஈஓ, எந்த ரெண்டு ஈஓ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க? பேரு என்ன? கங்காதரன்.
சஸ்பெண்ட் பண்ணி சொல்லிடுறோம் சார்,
அந்த ரெண்டு பேர் யாரு சார்? இன்னொருத்தர் இன்னொருத்தர்
சொல்லிருங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்ல சார். சஸ்பென்ஷன் எல்லாம் பத்தா சார், அதெல்லாம் இருக்கு, அது ஒரு பெரிய விஷயம் இல்ல.
கங்கா முத்துசாமி, கங்காதரன். அதுல யார் ரெண்டு பேர்?
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
முத்துசாமி இல்ல சார், மிச்சம் எல்லாம் ரெண்டு சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
முத்துசாமி ஆடிட் Audit
Okay sir.
Tamil Nadu முழுவதும் எவ்வளவு
எத்தனை கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருப்பாங்க?
தமிழ் பண்ண மாட்டாங்க சார்.
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா?
கம்ப்ளைண்ட் போடல, போடல, எஃப்ஐஆர்லாம் போடல.
ஒரு பிஐஎல் யாரா போடக்கூடாதா?
கொஞ்சம்
ஏன் சார், எங்க சார் போட்டு?
Public interest litigation.
அது ஒரு பத்து லட்சம் கேஸ் ஹைகோர்ட்ல தொங்கிக்கிட்டு இருக்கு சார். எங்க போறது நம்ம? Right sir.
ஐயா, இந்த இது ஒண்ணு.
சார் இப்ப
பரிவட்டம் சார், பரிவட்டம் சொல்லி சார் இன்னொரு வார்த்தை எழுதிருங்க. எவ்வளவு ரூபாய்? எவ்வளவு சார்?
ஒரு லட்சத்தி எட்டாயிரம்.
ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் பரிவட்டம் கட்டுறேன்னு சொல்லி, பரிவட்டம் தானே அது? எவ்வளவு காட்டுங்க, பேசுங்க, சொல்லுங்க சார் படபடன்னு. அதெல்லாம் பார்க்காதீங்க.
சார் இப்ப சார் இப்ப வந்து நீங்க ஐஜியா இருக்கப்ப சிலை கடத்தல் ஐஜியா இருக்கப்ப போட்ட வழக்குகள், பெரும்பாலான வழக்குகள் பொய் வழக்குகள்னு சொல்லி உங்க டிபார்ட்மெண்ட் ஆளுகளே சில பேர் வந்து திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஒரு புகார் கொடுத்தாங்க. அதை பத்தி உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
பொய் வழக்கு அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க சார். அதாவது எவிடன்ஸ் இல்லைன்னு கொடுப்பாங்க, பொய் வழக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
இல்ல, போட்ட வழக்குகள் பெரும்பாலான மக்கள் அமைச்சர் சேகர்பாபு லாஸ்ட் டைம் வந்து வந்தப்ப கூட அவங்க போட்ட வழக்குகள்ல பெரும்பாலும் பொய் வழக்குகள் விசாரிச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் லாஸ்ட்.
அப்படி என்கிட்ட சொல்ல சொல்லுங்க, அவரை தூக்கி நான் ப்ராசிக்யூட் பண்ணிவிடுவேன், உள்ள தூக்கி வச்சுடுவேன். என்ன பொய் வழக்கு? யார் பொய் வழக்கு போடுறது? இவர் என்ன, எங்களுடைய வழக்குகள் எல்லாத்தையுமே ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணுது, டிவிஷன் பெஞ்ச். அது இப்ப பேசக்கூடாது சார், இது மறைஞ்சிரும், கோயில் மேட்டர் போயிடும். தயவுசெய்து கேட்காதீங்க ஒரு நாளைக்கு.
ஆறாயிரம் கோடி சொத்துக்கள் மீட்டிருக்கோம் இந்த அரசாங்கம்.
அவரை அவரை போய் தான் நீங்க எனக்கா சார்? எனக்கு வந்து கோயிலோட இந்த கோயிலை பேசுறதுக்கு மட்டும்தான் வந்திருக்கேன்.
முக்கியமான ஒரு சமாச்சாரம்.
இல்ல சார், வேணாம், இதோட விட்டுருங்க.